வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் இந்த T C L ஐம்பத்தஞ்சு இன்ச்சு qled டிவியில் நம்ம அன்பாக்சிங் அதே மாதிரி இந்த செட்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த டிவியில் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ் இந்த மாதிரி five point one original out வருதான்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக இந்த டிவியிலேருந்து ஏஆர்சியில் ஹெச்டிஎம்ஐ வேறு கனெக்ட் பண்ணியிருக்கேன். நம்ம செக் பண்ணுறதுக்காக ஒரு பென்ட்ரைவ் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பென்ட்ரைவ் வந்து ரீட் ஆகுது. இப்போ இந்த டிவிலேருந்து ஏஆர்சி அவுட் எடுத்து நம்ம ஆடியோ செக் பண்ணுறதுக்காக நான் அசம்பிள் பண்ண ஒரு டிஎஸ்பி ஆம்பிளிஃபையரை நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏஆர்சியில் யூஸ் பண்ண போகிறனால இந்த டிவியில் மட்டும் ஏஆர்சி செட்டிங்ஸ் மட்டும் பண்ணணும். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இதில் டாப்பில் ஆல் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா இதில் ரெண்டாவது ஆப்ஷன் டிஸ்பிளே அண்ட் சவுண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஆடியோ அவுட்புட் செட்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஆடியோ அவுட்புட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏஆர்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு பேக் வந்துட்டு திருப்பி இந்த டிஜிட்டல் ஆடியோ அவுட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கணும். அதில் பாஸ் த்ரூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு செட்டிங்ஸ் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துட வேண்டியதான். இப்போ இதில் வந்து ஒரு பென்ட்ரைவில் வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் மீடியா பிளேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டிடிஎஸ் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு டிடிஎஸ் மாஸ்டர் ஹெச்டி அது அப்படிங்கும்போது ப்ளே ஆகும்போது டிடிஎஸ் ஹெச்டினே வரணும், டிவியில் வருதான்னு பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள், டிடிஎஸ் ஹெச்டினே வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஆம்பிளிஃபயரில் டிடிஎஸ் வந்துடுச்சு. இப்போ இந்த டிவியில் சிஇசி சப்போர்ட்டட் இருக்கிறனால இந்த டிவியோட ரிமோட்லேயே நம்ம வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணாவே இந்த ஆம்பிளிஃபயரும் அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ ப்ளே ஆகுது. இப்போ பாருங்கள், டிவியில் வால்யூம் சிம்பிள் காட்டுது. இப்போ இந்த ஆம்பிளிஃபயர்லேயும் பாருங்கள், வால்யூம் ஏற தெரியும் பாருங்கள், ஏற தெரியுதா? அடுத்து ஒரு டால்பி டிஜிட்டல் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆம்பிளிஃபயரில் பார்த்தீங்கன்னா டால்பி டிஜிட்டல் வந்துடுச்சு பாருங்கள்.
இப்போ இந்த டிவியில் டால்பி டிஜிட்டல் டிடிஎஸ்ஸை செக் பண்ணோம். அடுத்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் இதில் சப்போர்ட் பண்ணதானே அதுலேயும் செக் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு டெஸ்டிங் வீடியோ ஒன்று போடுறேன். இப்போ ப்ளே பண்ணுறேன். இது Dolby digital plus
इधर पानी।
Dolby
फिर भी दिल है हिंदुस्तानी।
இதில் டால்பி டிஜிட்டல், அதே மாதிரி Dolby digital plus D T S H D check பண்ணிட்டோம். அடுத்து நார்மல் டிடிஎஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த TCL L E D டிவியில் five point one audio, Dolby digital, Dolby digital plus, D T S, D T S H D எல்லாமே இதில் சப்போர்ட் பண்ணுது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.